Hi friends, welcome to Glad Fashions. Glad ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மெசேஜ் வந்து ஃபுல்லாக எனக்கு வந்து summer season, so cotton saree கொடுங்க மேம், காட்டன் saree வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போவுமே நம்ம நிறையவே காட்டன் saree நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னுமே நம்ம காட்டன் saree சொல்லியிருக்கோம். பட் இன்றைக்கி வந்திருக்க காட்டன் சூப்பரான 100% பியூர் காட்டன், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியை பார்க்கும்போதே அழகான கலர்ஸ் மட்டும் இல்லை, நல்ல டிசைனும் வந்து உங்களுக்கு ரொம்ப டீசெண்டாக உள்ள டிசைன். இதான் உங்களுக்கு வந்து பாருங்கள் கேட்லாக். மொத்தம் 12 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. saree ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இதான் சாரியோட ஃபுல் பேட்டர்ன். இதான் saree ரொம்ப அழகாக இருக்குது. கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா வந்து நீங்கள் வாஷ் பண்ணி கட்டக்கூடியது. சாரிலேயே இந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருவாங்க. இதான் சாரியோட ப்ளவுஸ். உங்களுக்கு முந்தியை மட்டும் காமிக்கிறேன். ஒரு சாரிக்கு மட்டும் தான் நான் முந்தி காமிக்கிறேன். மற்ற எல்லா சாரியுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு அதே சேம் தான் இருக்குங்க பாருங்கள். இதுதான் சாரியோட பல்லு. உங்களுக்கு நம்மளுடைய அந்த கேட்லாக்கை பார்த்தாலே தெரியும். இதான் எல்லா சாரிக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். கலர்ஸ் சேமாக தான் வரும். உள்ள இந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. சாரியோட கலரும் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. saree கலர் நீங்கள் பார்க்கும் போதே தெரியும். ரொம்ப அட்டகாசமான கலர்ஸில் 12 கலர் இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கலர் காமிச்சிட்டு செகண்ட் கலர் பாருங்கள். அந்த கேட்லாக் மட்டும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரிக்கு எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் அந்த இதில் உள்ள வச்சுருப்பாங்க. சாரியோட ப்ளவுஸு உங்களுக்கு ரெண்டு பக்கமும் அழகான இந்த டிசைன் கொடுத்துருவாங்க. பார்டர் இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு முந்தி. saree கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. சாரியோட கலரை பாருங்கள். இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வச்சுருப்பாங்க. இதுதான் சாரிக்கு ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு வந்து ரொம்பவே ரீசனபிளாக 470 ருபீஸ் மட்டும்தான், 470 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. இதில் நீங்கள் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். செம்ம சூப்பராக இருக்குது saree. அடுத்த கலர் பாருங்கள். இந்த சாரியோட கேட்லாக். உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். இந்த ரெண்டு பக்கமே இந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி. அடுத்து பாருங்கள், அழகான ஒரு எல்லோ, லெமன் எல்லோன்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லோ பாருங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. சாரியோட இதான் முந்தி. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து அழகான ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலர். இந்த சாரியோட அந்த ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து பாருங்க, இதான் முந்தி. அழகா இருக்கு பாருங்க.
நெக்ஸ்ட் அழகான ஒரு இது வந்து எல்லோ கிடையாது, ஒரு மாதிரி டார்க், ஒரு மாதிரி எல்லோவும் இல்லாமல் ஒரு மாதிரி அழகான கலராக இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி காடி எல்லோன்னு சொல்லலாம், அந்த எல்லோ கிடையாது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸ். இது வந்து ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கிரே சாரியோட ப்ளவுஸ். இது இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரீயாக கட்டக்கூடியதான சூப்பரான சாரீஸு. பாருங்கள், இதான் வந்து சாரியோட கேட்லாக். ஒன்லி 470 தான். யாருக்காவது வேணும்னா www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து டக் டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப இது கிடையாது, நிறையா குவான்டிட்டி இது இல்லை, கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸ் பீஸ் சூப்பரான கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதான் சாரியோட, இதுக்கு முந்தி பார்க்கலாமா? லாஸ்ட் கலர் இதான் சாரியோட பல்லு. ஸோ எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் நான் பல்லு வந்து காமிக்கல. காரணம் என்னென்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா உட்காந்து பார்த்தா உங்களுக்கும் அந்த பொறுமை இருக்காது. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து கேட்லாக் காமிச்சிட்டேன். ஸோ இந்த saree காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டில் உள்ள சாரீஸ்லாம் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் எல்லா சாரீஸ்க்கும் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியோட ரேட் திரும்பவும் சொல்கிறேன், 470 ருபீஸ். வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அது போக நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, இப்போ வந்து மேரேஜ் சீசன் மேம், ஸோ அதாவது கிஃப்டாக கொடுக்குற மாதிரி, அப்படி இல்லைன்னா மேரேஜ் கட்டிட்டு போகிற மாதிரி உள்ள சாரீஸ் உங்கள்கிட்ட இருந்தால் கொஞ்சம் காமிங்க அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் ரொம்ப கலர்ஸ் கிடையாது, ஒரு 6 கலர் மட்டும் தான் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் சாரியோட கேட்லாக். இது வந்து நல்ல அழகான ஒரு ஃபேன்சி சில்க்கு, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர், பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே மாங்காய் தான் இருக்குது, ஃபுல் ஜரி ஒர்க்கில் தான். நல்ல கான்ட்ராவாக ப்ளூ வித் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. saree வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து சாரியோட பல்லு, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஜரி ஒர்க் தான். இதில் ஜரி ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இதில் வந்து உங்களுக்கு கீழே வந்து ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்லீவில் வந்து அந்த டிசைன் வச்சு இப்போ கட்டும்போது அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க. ஸ்லீவுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்லீவுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ரேட்டு வந்து ரொம்பவே ரீசனபிள் ரேட்டு, ஒன்லி 650 ருபீஸ் மட்டும்தான். ஸோ கட்டாயமாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த saree வந்து உங்களுக்கு 650க்கெலாம் எங்கேயுமே கிடைக்காது. அருமையான நல்ல அழகான சாரீஸு. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, சாரிக்கு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த லைனிங் போட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். எல்லாமே நல்லா டபுள் ஷேடடாக இருக்கும் உங்களுக்கு. saree ஃபுல்லாகவே அந்த ப்ளவுஸ் வந்து நல்லா டபுள் ஷேடில் இருக்குது. அடுத்த கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், அழகான கலர். அழகாக வந்து பேபி பிங்க்கில் அது என்ன பீகாக் ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர். இது வந்து ஃபுல் வியூ. ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதான் வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு இதாக இருக்குல்ல, இந்த லைனிங் வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் வரும். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி இது ஓரத்தில் வைக்கிறதுக்கு வந்திருக்கும், உள்ளே இருக்கும். சரியா? செமையாக இருக்குது. கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் பாருங்கள், ரொம்ப அட்டகாசமான கலர். பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து saree முந்தி. முந்தி ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா வந்து ஜரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ, இது வந்து ஒரு மாதிரி எல்லோவிஷ் கலர், இது ஒரு எல்லோவிஷ் கலர். இது மாம்பழம் எல்லோ சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. இது வந்து ஒரு மாதிரி க்ரீனிஷ் எல்லோ வருது. இதுக்குரிய மெரூன் கலரில் வருது. இது வந்து அழகான ஒரு ரெட் கலரில் வருது. ரெண்டுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸு. சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. கான்ட்ராஸ்டிங்காக அந்த ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலாக தான் இருக்குது saree. செம்ம சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து கட்டும்போது நல்லா கிராண்டாக இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி, இது வந்து ப்ளவுஸு. உங்களுக்கு எந்த saree வேணுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்டில் வந்து நிறைய வெரைட்டியான sarees இருக்குது. ஸோ உங்களுக்கு அதுலேயும் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் பார்த்துட்டு சிங்கிள் saree வாங்குறதோட நீங்கள் டபுள் saree, அதாவது உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே வந்து கொரியர் சார்ஜ் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாரியை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashion subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.